மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் ஜோசப் CM அவர்களே, தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே,
கடந்த ஆண்டு இப்தார் விருந்தில் கலந்து கொண்டு இஸ்லாமிய சமூகத்தின் மீது தான் கொண்ட பேரன்பை காட்டி நம்மையெல்லாம் மகிழ்ச்சி பெருக்கில் ஆழ்த்திய மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நன்றியோடும் அன்போடும் வணங்குகின்றேன். மதச்சார்பின்மையும் சிறுபான்மை சமூகங்கள் பாதுகாத்து ஊக்கப்படுத்துவதிலும் அனைவருக்கும் முன்னோடியாக திகழ்ந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியிலும் நூற்றாண்டு விழா நாயகர் கழக நிறுவன தலைவர் மாண்பு புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்தளித்த பாதையில் கழகமும் கழக அரசும் தொடர்ந்து நடைபோடும் என்ற உறுதிமொழியை இந்த இனிய நிகழ்ச்சியில் நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இறைவன் மீது நம்பிக்கை, தொழுகை, இல்லாதோருக்கு ஈகை, ரமலான் நோன்பு, மெக்கா புனித பயணம் என்னும் இஸ்லாமிய பெருமக்களின் 5 பெரும் சமய கடமைகளில் ஒன்றான ரமலான் புனித மாதத்தின் நோன்பு கடமை சொல்லற்கரியா பெருமையும் மகத்துவமும் வாய்ந்தது. மாற்றார் பசியறிந்து நம்மிடம் உள்ளதை அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் சகோதரத்துவ பண்பு வளர முதலில் நாம் பசியின் தன்மையை உணர வேண்டும். ஏராளமான வளங்களையும் செல்வங்களையும் இறைவன் மனித இனத்திற்கு வாரி வாரி வழங்கியுள்ளார். இருந்த போதிலும் எல்லாருக்கும் பசியார உணவு உண்கின்ற நிலையை மனிதனால் உருவாக்க முடியவில்லை. வீடுகளிலும் விருதுகளிலும் வீணாகி போகின்ற உணவுக்கு வளவில்லை. அதே நேரம் எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் வயிறார உணவு உண்ணும் நிலை நமக்கு இல்லாமல் போய்விட்டதே என்று பல கோடி பேர் பரிதவிக்கும் நிலைமையை உலகெங்கும் இருப்பதை காண முடிகிறது. இந்த துயரத்திற்கு முடிவு கட்டி பசி பஞ்சம் பட்டினி இல்லாத ஒரு சமூகத்தை கட்டி எழுப்ப வேண்டுமானால் அதற்கு அடிப்படையானது சகோதர உணர்வும் சமய கடமைகளை இறை அச்சத்துடன் நிறைவேற்றும் கடமையும் அடிப்படையான தேவைகளும் என்றால் அது மிகையாகாது. எனவேதான் இறை தூதர் நபிகள் இந்த ரமலான் மாதத்தின் நோன்பினை இறைவனோடு நமக்கு மனித உறவை ஏற்படுத்தும் பந்தம் என்று போற்றிடுவார். தனக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் நிகழ வேண்டும் என்று ஒருவர் ஆசை கொள்கிறாரோ அவை அனைத்தும் நம்மை சுற்றி வாழும் எல்லோருக்கும் நிகழ வேண்டும் என்றே சகோதர அன்பு உள்ள ஒருவரைத்தான் இறை நம்பிக்கை உடையவராக ஏற்க முடியும் என்று இறை தூதர் நபிகள் நாயகம் எடுத்துரைத்தார். திருக்குரான் அருளப்பட்ட மாதம் என்பதால் புனிதமான மாதமாக போற்றப்படும் ரமலான் மாதத்தில் நோன்பு கடமையை நிறைவேற்றும் கூறுவதன் மூலம் நோன்பின் மாண்மையை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. இந்த ரமலான் மாதத்தின் நிறைவில் கொண்டாடும் ஈகை திருநாளில் ஒருமுறை போற்றுவதற்குரிய நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவம் இஸ்லாத்துக்கு ஒரு இனிய சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அந்த ஈகை திருநாள் கொண்டாட நாளில் மதீனா நகரம் மகிழ்ச்சியிலும் ஆரவாரம் கொண்டாடமும் இருந்தது. மதீனா நகருக்கு வெளியே பெருந்திரளாக மக்கள் தொழுகைக்கு கூடினார்கள். நபிகள் நாயகம் தொழுகையை முன்னின்று நடத்தினார். தொழுகை முடிந்த அனைவரும் ஒருவரொருவரை வாஞ்சியுடன் வாழ்த்தி கொண்டனர். நபிகள் நாயகத்தின் வாழ்த்துக்களையும் அன்பையும் பெற்ற மகிழ்ச்சியில் அனைவரும் திளைத்தனர். நபிகள் நாயகம் அங்கிருந்து புறப்பட்டு தனது இல்லம் திரும்புகையில் ஓரிடத்தில் ஒரு சிறுவன் மட்டும் சோகமாக அழுது கொண்டு உட்கார்ந்திருந்ததை பார்த்தார். உள்ளம் பதபதைக்க அந்த சிறுவனிடம் சென்று ஏன் அழுகிறாய் என்று அவனை கேட்டார். கேட்பது யார் என்று கூட கவனிக்காத அந்த சிறுவன் அந்த அன்பை கையை தட்டி விட்டு விட்டு இன்னும் அதிகமாக அழ ஆரம்பித்தான். நபிகள் நாயகத்தின் உள்ளம் வேதனையில் துடித்தது. அந்த சிறுவனின் தலையை கோதிவிட்டு கன்னத்தை பிடித்து, ஏனப்பா இந்த நல்ல நாளில் அழுது கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், என் தந்தையே இறந்துவிட்டார், தாயாரோ இல்லை, எனக்கென்று யாரும் இல்லையோ, நான் அனாதையாகிவிட்டேனே என்று தேம்பி தேம்பி அழுது புலம்பினான். அந்த சிறுவனிடம் நபிகள் நாயகம், மகனே, உன் வலி எனக்கு புரிகிறது. உன்னை போல் சிறுவனாக இருக்கும்போது நானும் என் தாய் தந்தை இழந்து விட்டேன் என்றார். நம்மை போல் ஓர் அனாதையிடமே பேசிக்கொண்டிருக்கிறோம் என்று திகைத்து போய் அந்த சிறுவன் ஏறெடுத்து பார்க்கின்றான். தன்னிடம் பேசுவது நபிகள் நாயகம் என்பதை உணர்ந்து அவர் காலில் விழுகிறான். அன்பாலும் மரியாதையாலும் அவரது காலை பிடித்து கொண்டு விம்முகிறான். மகனே, நானே உனக்கு தகப்பனாகவும், என் மனைவியாரே உனக்கு தாயாகவும், என் மகள் உனக்கு சகோதரியாகவும் மாறிவிடுவார். இப்போது உனக்கு மகிழ்ச்சி தானே என்று நபிகள் நாயகம் அந்த சிறுவனிடம் கேட்கிறார். கருணை பொங்கும் இந்த வார்த்தைகளை கேட்டதும் அந்த சிறுவன் மகிழ்ச்சியில் துள்ளுகிறான். நபிகள் நாயகத்தை கட்டிப்பிடித்துக் கொள்கின்றான். நபிகள் நாயகம் அந்த சிறுவனை தனது இல்லத்திற்கு அழைத்து வந்து புத்தாடைகளை அளித்து அறுசுவை படைத்து புதுவாழ்வு அளிக்கிறார். நபிகள் நாயகத்தின் வாழ்வில் நடந்த இந்த நிகழ்வு இந்த ரமலான் மாதத்தின் புனித நோன்பு அன்பை பகிர்வதில்தான் மையம் கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு விளக்கிறது இல்லையா? நம்மை நாமே வருத்தி கொண்டு மேற்கொள்ளும் இந்த நோன்பு எதிலே நிறைவு பெறுகிறது. அடுத்தவர்களை, ஏழை எளியோரை, புறம் தள்ளப்பட்டோரை மகிழ்விக்கும் பொழுதுதான் நோன்பு விரைவு பெறுகிறது என்று வாழ்ந்து காட்டினார் நபிகள் நாயகம் அவர்கள். மாண்பு அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட அம்மா அவர்களின் வழியில் நடைபெறும் இந்த அரசு மதச்சார்மை மற்றும் சமூக நீதி கொள்கையில் உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறுபான்மை மக்களின் வழிகாட்டு உரிமையையும் கலாச்சாரங்களும் பண்பாடுகளும் மாண்பு அம்மா அவர்களின் வழியில் நடக்கும் இந்த ஆட்சியில் எந்த பங்கும் வராமல் உறுதியாக பாதுகாக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சிறுபான்மை மற்றும் அனைத்து தரப்பு மக்களின் நல்வாழ்வுக்கும் மாண்பு அம்மாவின் அரசு என்றும் துணை நிற்கும். உங்கள் அனைவருக்கும் இந்த இனிய நல்லாள் வாழ்த்துக்களையும் அன்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு புரட்சித் தலைவி அம்மா நம்ம வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.